ஹலோ எக்கா, அந்த லோன் கேட்ட பத்திராளி பத்திராளி. ஆமா, இங்க பாருக்கா, உனட்ட எனக்கு சொல்லுது இந்த லோனால இந்த குழுனால எனக்கு டெய்லி தலைவலியா இருக்குதுக்கா. ஏக்கா, இப்ப எனக்கு நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்து தருவியே மாட்டியா? ஆ ஆ இங்க பாரு, நான் எல்லாவள்கிட்டையும் பணத்தை பிரிச்சு வாங்கிடுவேன். இந்த லட்சுமி பணத்தை இறக்க மாட்டேக்கா. நான் போய் அவள்கிட்ட கேட்க மாட்டேங்க தெனா விட்டு. எனக்கு அவளுக்கு மூஞ்சி கொடுத்து ஆவாது பத்துக்கோ. ஆ அதுக்கு நான் என்னக்கா செய்வேன்? உன்னை நம்பி நான் நாற்பதாயிரம் ரூபாய் தாரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்ப குழுல லோன் எடுக்க முடியாது, மொத்தத்தையும் கட்டணுங்க. அவ்வளவு தரலன்னா நான் என்னக்கா நீ போய் இப்படி பண்ணுங்க நீ? ஆ, என் மாப்பிள்ளைக்கு தெரியாம எடுக்க பத்துக்கோ. எக்கா என்னக்கா நீ? ஏக்கா அவருக்கு தெரிஞ்சுன்னா அப்புறம் வம்பா பேரும் பத்துக்கோ. அவர் குழு லோனை முடிச்சு முடிச்சு விட்டுட்டு இருக்காரு. நான் இங்கிருந்து சைடுல லோன் லோனா எடுத்துட்டு இருக்கேன். பின்ன எனக்கு செலவு இருக்குல்ல, இனி பிள்ளைய கட்டி கொடுக்கணும். எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமாக்கா? இது என்ன டக்கு டக்கு டக்குன்னு இல்ல உனக்கு சத்தம் கேக்குவோ? இங்க போன்ல யாரோ என்னத்தை அனுப்பிட்டு இருக்காவோ போல. அது டொக்கு டக்குங்க வேண பேரு எரிச்சலா இருக்கு. அந்த பிள்ளைல போன்ல என்னத்தலாம சத்தத்தை வச்சு மாத்தி தந்திருக்காளுவோ. வீடியோ முன்னாடி ஆளாரங்கம்லாம் அடிச்சுக்கிட்டு அவர் கிடந்து அறுத்து கிழிக்காரு. சரிக்கா, யாருன்னு தெரியல போட்டு இது பண்ணிட்டே இருக்காவ. ஏக்கா, இந்த லோனு பைசா என்னன்னு பார்த்து சொல்லுக்கா. ஆ சொல்லுங்க, என்னை சாயங்காலம் எதிர்பார்ப்பேன். நான் வாராரு வாராரு. ஆமா, வேற என்னத்த மனுஷ வாழ்க்கை, டெய்லி வடிச்சு கொட்டி உட்கார்ந்துருக்கதே வேலையா போச்சு. ஆமா, ரசத்தையும் உருளைக்கிழங்கு பொரிச்சு வைக்கணும். ம் காலையில இட்லியில ஆரம்பிச்சு ராத்திரி சப்பாத்தி வரைக்கும் டெய்லி மண்டைக்குள்ள என்ன குழம்பு வைக்கணும், குருமா வைக்கவா, சட்னி வைக்கவா, சாம்பார் வைக்கவா, தக்காளி சோறு வைக்கவா, உருளைக்கிழங்கு பொரிச்சு வைக்கவான்னு அதையே ஓடிட்டு இருக்குன்னா பாரா. சிரம்மா, டெய்லி என்ன வைக்கணும்னு யோசிச்சு யோசிச்சே மண்டையில ப்ரெஷர் கூடிரும். அங்கேயும் அப்படிதானே, எல்லா வீட்லயும் இதே சீருதான் போல. இவர் எனக்கு என்னத்தை போய் வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காரு. எங்க அக்கா மொழிட்ட பேசிட்டு இருக்கேன், நீர் போவும் வேலையை பார்த்துட்டு.
யாருன்னு பார்த்த மட்டும் இந்த மண்டை தலையை கட்டிக்கிட்டு உட்காரது என்னத்தை உட்கார்ந்துருக்க? ம், தலையும் விரிச்சு போட்டு நடு வீட்டில்
நீர் போவும் உள்ள.
யார்கிட்ட பேசுகன்னு பார்க்கக்கூடாது உடனே.
ஆ எக்கா, அவர் வந்துட்டாருக்கா டக்குன்னு. அதான் லோனை பத்தி பேச முடியல. ஆ எக்கா, அந்த லோன் பைசா எப்படியாவது வாங்கி தந்திருக்கா. இனி நான் போன் பண்ண மாட்டேன். ஆ நீ தான் எனக்கு நல்ல பதிலா சொல்லணும். சரியா வைக்கிட்டா? அவர் வந்துட்டாரு பத்துக்கோ. இனி போன் பேசிட்டு இருந்தா தப்பாய் போயிரும். ஆ வைக்க வைக்க. ஆ எம்மா, அந்த தலை வேற மண்டையில நிப்பேனான்னு நிக்குது. ஐயோ எரிச்சலா இருக்கப்பா. டெய்லி பைசா பைசா பைசானே என் மண்டைக்குள்ள ஓடிட்டு இருந்தா எப்படி வாழ்க்கை நல்லதா போகும்? எம்மா இவர் போயிட்டாரா? நல்ல ஒட்டை கேப்பாரு வாயை பொழந்துக்கிட்டு. சரி கொஞ்ச நேரம் வெளியே போய் உட்காருவோம், தலையெல்லாம் வலிக்கும் அந்த பைசாவை நினைச்சே. லோனை பிடிச்சி தாராள்வளா? இவ்வளவு பணத்தை வாங்கும்போது மட்டும் பல்ல பல்ல காட்டிக்கிட்டு வாங்கினாலுவோ, வைக்க சொல்லும்போது வைக்கிதாள்வளா? ஒருத்தையும் பிடிக்க முடிய மாட்டேங்குது. இவ்வளவு ஒழுங்கா பணத்தை வச்சு அடுத்த லோனாவது எழுதி வாங்கியிருக்கலாம்.
எட்டி ஏ மொட்டை, ஒரு ஐம்பது ரூபா இருந்தா தாட்டி.
கேரு, நானே இங்க சவத்து மூஞ்சி எதுக்கு இந்த வாழ்க்கை மானங்கட்ட வாழ்க்கைன்னு மூலையில உட்காந்துருக்கேன். ஐம்பது ரூபா தான் நூறுரூவா தான் செவ கழுத்து நினச்சி கொல்ல வச்சு பேசாம இரு. இங்கேரு அவளை பேரு எவன் வீட்டுக்கு வந்திருக்கான்னு அவன் இப்படி கிடக்கான்னு தெரியல. சிறையா இருக்க பச்சி. ஏ மொட்டை மக்கா, ராத்திரிக்கு சப்பாத்தி போடுவோமா? சவத்தை எனக்கு கொல்லிய போடுவாளான்னு கேளாமல சொட்ட பயல. எனக்கு கொல்லிய போட சொல்லு. அவங்க சப்பாத்தி போடணுமா? அவளை சப்பாத்தி
எட்டி கொழுந்தியான்னு தானே கூப்பிடணும். ஏ கொழுந்தியால,
கொழுந்தியால கொலை பண்ணி விடுவான். கொலை கொழுந்தியால எதுக்கு அவள்கிட்ட போய் பேச போறீங்க?
ஏ வியாதியில போனவளை எதுக்கு டீ மிதிக்க?
அவள்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கு. அவள்கிட்ட என்னத்துக்கு வாயை பொழந்துக்கிட்டு போறாரு பேசுறதுக்கு?
எடி நீ தானடி சப்பாத்தி போடாண்டாம் கொல்லியா போடுகாளான்னு கேட்க சொன்ன, எதுக்கிட்டி என்ன அடிக்க?
சவத்து மூஞ்சி இதோட வச்சுக்கிட்டு எங்கனையும் போய் தொலைஞ்சிருவேன் நான். எங்கனையும்
எங்க டீ போற?
நான் எங்கேயாவது போறேன். நீ எந்திரிச்சு அங்க போவோம், வெளியே போவோம் மனுஷா. வா அரைச்சி கழிச்சு போற, வெளியே போவோம்.
இவ எங்க போற? ஏட்டி மொட்டை.
சொட்டா எந்திரிச்சு போவோம்னு மொட்டை நான் வரட்டா டீ வாங்க கூட உன் தொல்லை தாங்காம தான் இங்கிருந்து எந்திரிச்சு போறேன். வரட்டான்னு கேட்க எவனும் வரக்கூடாது. நான் போயிட்டு கொஞ்சம் கழிச்சு வருவேன். சவத்து உயிரை வாங்கி தொலையுதுவம்மா.
அப்பமே உன்கிட்ட போகாதன்னு சொன்னேன். உங்க அம்மா போய் எங்க அம்மிட்ட சொன்ன என்ன ஆவதுக்கு? ஐயோ, எங்க அம்மையே யாருக்கிட்டவே என் மேல கோபத்துல இருக்க நான் கல்யாணம் வேண்டான்னு சொன்னதுக்கு இப்ப இதையும் போய் சொன்னாலும் வையி கன்ஃபார்மா என்ன அந்த பையன் போச்சு எல்லாம். எனக்கு என்ன, எனக்கு தெரியாது. எங்க அம்மிட்ட போய் ஏதாவது சொன்னாவன்னு வையி நீ தான் மாத்தி விடணும். என்ன வச்சு ஏதாவது கதை வந்துன்னு வையி அவ்வளவுதான்.
நான் என்னத்த மாத்தி விடதுக்கு? எங்க அம்மைய நானே அந்த அண்ணன் பேசுறத பார்த்துட்டு போயிருக்கா. இவ என்னதான் எங்க அம்மா ஏதாவது நினைச்சு அடிப்பா. சும்மாவே எங்க அம்மா என்ன கொன்னு கொன்னுன்னு கொல்லுவா. இதுல இது வேற.
ஐ ஊதா ஊதா, என்ன விட்டுட்டு வசமா விளையாடுறதுக்கு நிக்கியா? எதுக்கு அழுதுட்டே நிக்க? ஊதா ஏன் மட்டி எதுக்கு அழுக? விளையாடுறதுக்கு ஆள் இல்லைன்னா வா
விளையாடுவோம், நான் இருக்கேன்.
ஏல போலாங்க, சும்மா என்னன்னு தெரியாம வந்து நின்னுக்கிட்டு போ முதல்ல. கிட்ட நின்னுட்டு எரிச்சல் படுத்தாத.
ஏன் மகேஷ் இப்போ உன்கிட்ட நான் பேச மாட்டேன்னு சொல்லியிருக்கோம்ல, இப்ப என்ன நீ போல முதல்ல. என்ன பார்க்கணும்னா கடைசியா பார்த்துக்கொள்ள மகேஷ், இனிமேல் நீ என்ன பார்க்கவே முடியாது. என்ன இது பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க? என்னது? ஏன்க்கா என்னாச்சு?
ஒன்னும் ஆகல மகேஷ், நீ போயாமல முதல்ல இங்க நிக்காத.
ஐயையே என்னாச்சு? சரி அவ எதுக்கு அழுதுட்டு இருக்க? ஊத யாமட்டி அழுத? என்கிட்ட சொல்லுடி, நான் உன் ஃப்ரெண்டு தானே. என்கிட்ட சொல்லுடி, யாமட்டி ஊத அழுக, அப்ப நான் அழுதுருவேன். மகேஷ், இந்த அக்கா செஞ்சதுனால எங்க அம்மா என்ன இன்னைக்கு அடிச்சு கொல்ல போறாளே.
இந்த அக்கா வாயை கிழிச்சு போடுவேன். என்னது இந்த அக்கா? நானாட்டி உன்ட்ட அவன்கிட்ட பேசுனேன். சும்மா நின்னவன்ட்ட இப்ப நின்னு தேவையில்லாம என்ன இழுத்து விட்ட. இப்படிதான் உங்க அம்மா போய் சொல்ல போறியோ? என்ன பத்தி ஏதாவது பேசுனேன்னு அவ்வளவுதான்.
என்ன எனக்கு ஒண்ணுமே என்ன பத்தி ஒழுங்கா சொல்லாமட்டி. இல்லல மகேஷ், ஒரு அண்ணன் இந்த அக்கா பின்னாடி ரெண்டு நாளா வந்துட்டு இருந்தாங்களா? நான் போய் அந்த அண்ணன் அந்த அக்காட்ட பேசாது என்னாமல சொல்ல போனேன். அப்ப எங்க அம்மா என்ன பாக்கல.
சும்மாடி அம்மா, உங்க அம்மையாட்டி பார்த்தது யாத்தாடி யாத்தா செத்த இன்னைக்கு நீ.
அதுக்குதான் சொன்னேன் என்ன கடைசியா பாத்துக்கோன்னு.
ஷோ, எனக்கு வேற மாப்பிள்ளை பண்ண கட்டி பேசி வச்சிருக்கீங்க. அவனுக்கெல்லாம் தெரிஞ்சுனா என்ன அவனுக்கு?
எக்கா, நான் பேசுறதை எங்க அம்மா பார்த்துட்டு போயிருக்கேன். உங்களை பத்தி நீங்க சும்மா இருங்க. நான் போறேன் எங்க வீட்டுக்கு.
எடி எடி போவாதடி, எடி இங்க நிப்ப மாட்டே சாயங்காலம் வரைக்கும்.
எங்க அம்மா அப்புறம் இங்கேயே கம்பெடுத்துட்டு வருவா, நான் போறேன். ஊதா போகாதீ, உங்க அம்மா அடிப்பாவ. ஊதா.
ஷோ, என்ன பண்ண போறேன்னே தெரியல. இந்த பிள்ளையால வந்துச்சு. ஷோ கடவுளே, நத்தை ஒன்று நாளே நாலுன்னு சொல்லுவாவ, இப்போ என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே. வீட்டுக்கு போகலாமா போகக்கூடாதா? அப்பா தலையெல்லாம் சுத்துதே. ஐயோ
வாழ்க்கையா இது வாழ்க்கை, மானங்கெட்ட வாழ்க்கை. பத்து பைசா பாக்கெட்ல இல்லாத நிலைமையாயி போச்சே. சி ஐயோ, இவட்ட இருந்து அடிச்சு மாத்தலான்னு பார்த்தா பணத்தை ஒளிச்சு ஒளிச்சு வச்சுட்டு போறாரு. எங்க இருந்து அடிச்சு மாத்த முடியுது? ஒரு வயக்கு கொள்ளாத குப்பை வாழ்க்கைய வாழ்ந்துட்டு திரியேனா. குழுல லோனை விரட்டி பைசாவை கையில எடுக்கலான்னு பார்த்தா ஒரு நாதி ரூபா தந்து தொலைய மாட்டேங்குது. நம்ம நம்பி பத்து பைசா நம்ம ஊர் மக்கள் தர மாட்டேங்குவ. அவ்வளவு தூரத்துக்கு மோசமானவளாயிட்டேனா? என்னத்த சொல்லி ஆளன்னு தெரியல எனக்கு.
எடி பத்திராளி, இவன் என்ன மரத்து முட்டுக்கிட்ட இருக்கா?
யாச்சி உட்காருங்க. வேற எங்கன போய் இருக்கிறதுக்கு அந்த மரத்து முட்டு போலான்னு பார்த்தா அங்க ஒரே மாட்டை கட்டி விட்டுருக்குதுவா. அதை இங்கன வந்து உட்கார்ந்துருக்கேன், உட்காருங்க.
இதுவும் நல்ல நிழலா தான் இருக்கும் பத்தியாட்டி. மாடு இந்த சீமாட்டி மாட்டை கட்டி விட்டுருக்காள். அவளுக்கு அவளுக்கு இருக்கிறதுக்கே இடம் காண இந்த மாட்டை கட்டி விட்டுருக்காள. மாட்டை இவளுக்கு ஒரு வேலை சொல்லி இல்லையாட்டி, ஒரே கொசு கடி மாட்டை கட்டி விட்டு வீட்டுல கொஞ்சம் இடத்த வாங்கி இதை போட்டு கெட்ட வேண்டியதுட்டி. மனுஷன் உட்கார போய் இடத்துல போய் அவ கட்டி விட்டுட்டு இருக்கா.
சரி போட்டாச்சு, மாடும் மனுஷன் போலதான். அதுகளுக்கு கூட நஞ்சு இருக்குவாச்சு. இந்த மனுஷ பைய மக்களுக்கு ஒரு நஞ்சு கிடையாது. இருங்க, மாடை கட்டினா என்ன, மனுஷன் உட்காந்தா என்ன? யாராவது உட்காந்து நிழல வாங்குவோம், அதுக்கு தானே நாலஞ்சு மரத்தை கட்டி விட்டுருக்குதுவா. இதுல உட்காருங்க.
நீ அமுட்டி சோத்துக்கு சொரண இல்லாத மாதிரி உட்காந்துருந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கா. ஏன் சண்டை போட்டானோ மாப்பிள?
ஏச்சி பைசா பிரச்சனை தான் ஆச்சு, மண்டையை போட்டு குழப்பிட்டே இருக்கு. அவளுக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போன் பண்ணி வேற கேட்டாவளா, பணத்தை பெரட்டணும்னு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கேன். ஒரு நாய் ஒரு மனுஷ மக்கள் நம்மள மதிச்சு பைசா தர மாட்டேங்குதுவாச்சி. சொல்லதுக்கு என்ன கேவலம் கெட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன கவலை? பேசாம அங்க எங்கேயும் திரிஞ்சா போதும். நமக்கு அப்படியே ரெண்டு பொட்டை சோலை கட்டி கொடுக்கணும். அப்பா
அட சவத்து முடி ஏட்டி, என்ன பார்த்து சந்தோஷமா இருக்க மாதிரி ஏட்டி தெரியுது. ஏட்டி கிழடுகிட்ட வயசுல என்ன போல ஒரு சிரிக்கி என் வீட்டுல வந்து உட்காந்துருக்கா. நான் அவளை பார்க்கவா இல்லை அவள்கிட்ட இருந்து என் மாப்பிள்ளைய காப்பாற்ற பார்க்க வாட்டி. சவத்து முடி நீ என்ன பார்த்தா இப்படி சொல்லிட்டு இருக்க? நானே செத்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்.
சரியாச்சி, உங்களை பார்க்கும்போது என் வாழ்க்கை கொஞ்சம் பரவாயில்ல. இப்ப என்னாச்சு, உங்க அக்கா கறி பெய்யாச்சா? இப்படி அக்காவா தங்கச்சியா யாருன்னு தெரிய மாட்டேங்குது. திடீர்னு அக்காங்காவா, திடீர்னு தங்கச்சிங்க, அதே போயிட்டாவளா? எப்படி ஆச்சு ரெண்டு பேரும் ஒண்ணு போல இருக்குதியா?
எக்கா எக்கா
ஏ அம்மா காது கிழிஞ்சிட்டோம், எங்கோ இருந்து வருவோம்மா. என்ன
எக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாக்கா?
இளவுல என்ன சொல்லி சொல்லிட்டு கீறிக்கிட்டு கிடக்காத. என்னது?
மனசி போலையா கத்துக்க, பொம்பளைச்சி மாதிரியே கத்திட்டு இருக்க, ஒழுங்கா சொல்லு என்னன்னு.
எக்கா, லட்சுமி உங்கள்கிட்ட சண்டைக்கு வந்துட்டு இருக்கா, என்னன்னு தெரியல. அவ ஒரு மாதிரி பத்திரக்காளி பத்திரக்காளின்னு சவுண்ட் போட்டுக்கிட்டே வர்றா. அதான் அவளுக்கு முன்னாடி மூஞ்ச காட்டி ஓடி நான் வந்துட்டேன். வந்துட்டாக்கா.
பொம்பளை பிள்ளையாட்டி வளர்த்து வச்சிருக்க நீ பொம்பளை பிள்ளை, எவன் கூட அவ பேசுறதுக்கு ஏன் அவளை கூட்டிட்டு போயிருக்காளா? நீ நல்லாவா வளர்த்திருக்க உன் பிள்ளைய? என் பிள்ளை எவன் கூடயா நின்னு பேசிட்டு இருக்கா? எல்லாத்துக்கும் காரணம் உன் பிள்ளைதான். லவ் கிவ்னு அவ என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு அவன் எங்கேயாவது ஓடுனான்னு வை, முதல் கம்ப்ளைண்ட் ஒன்னதான், ரெண்டாவது கம்ப்ளைண்ட் இந்த கிழவியா, மூணாவது கம்ப்ளைண்ட் இப்ப பல்ல கட்டிட்டான்னா வந்து நிக்கல அவனால. பாத்துக்கோ, உங்க எல்லா இல்லாம ஆக்கிரோம்.
ஆட சவத்து மூஞ்சி என்ன தட்டி சொல்லிட்டு போறாய் வா.
என் மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பாளா? இவ எதுக்கு என் மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பா? செவிய முறுக்கி எடுத்துருவேன்.
என்னது?
பத்திராளிக்கா, என்ன உங்கள்கிட்ட தானக்கா பேசிட்டு இருக்கேன். ஏக்கா இவ எதுக்கு, ஏன் நீ எதுக்கு கத்துக்க? ஏக்கா இவ என்னன்னு கேளுங்கக்கா.
பெரிய இவ மாதிரி பேசுக, வாயை மூட்டு நில்லு கொஞ்சம்.
ஏட்டி இவளுக்கு என்னட்டி பைத்தியமா வந்தா அறுத்தா போறா.
ஏழவிட்டு அவன் அவ எவன் கூடயே பேசி லவ் பண்ணுன்னா நம்ம என்ன செய்வோம்? என் மேல கம்ப்ளைண்டா? இவ என்ன பண்ணி வச்சிருக்க? இன்னைக்கு விட மாட்டேன். இன்னைக்கு நான் என்னைக்காச்சு அவ வீட்டுக்கு போவோம்.
ஆமாக்கா, எந்திங்கக்கா, வீட்டுக்கு போவோம்.
ஏ வள்ளி, நீ பொத்து வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு நீ முக்கோடி ஒளிஞ்சு நிப்ப. பத்து நாள் வேண்டாம் மட்டும் விட்டுட்டு எனக்கும் சொல்லிட்டு போறா கிறுக்கி.
இவ ஏன் மவளை எதுக்கு சொல்லிட்டு போறா? என்னவா ஒண்ணு தப்பா தெரியும், நான் போறேனா?
ஐயோ, நில்லுடி.
விடாதியக்கா அவளை இன்னைக்கு விடாதியோ.